வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பொங்கல் விழா காலங்களில் பொதுநலத் தொண்டுகள் செய்து வரும் நெல்லை பாளை முருகன் குறிச்சி பிரண்ட்ஸ் கிளப் சார்பாக கிறிஸ்துமஸ் புத்தாண்டு விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தலைவர் வழக்கறிஞர் ஜெ பாலகணேசன், துணைத் தலைவர் லிட்டில் ஃப்ளவர் கல்வி குழுமங்களின் தலைவர் ஏ மரிய சூசை, செயலாளர் டாக்டர் ஏ அந்தோணிராஜ், பொருளாளர் ஆப்ரஹாம் டேனியல், மேற்பார்வையாளர் பால் அண்ணாதுரை ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக எம்எல்பி டிராவல்ஸ் சத்யானந்த் சீனிவாசகம், முன்னாள் எம்பி விஜிலா சத்யானந்த், தேசிய விருது பெற்ற ஆசிரியர் செல்லப்பா, டாக்டர் அபூபக்கர், பாளை காவல் ஆய்வாளர் செல்லத்துரை, இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் உடையார், தீம் ட்ரஸ்ட் நிறுவன லயன் திருமலை முருகன், தாமிரபரணி பாதுகாப்பு இயக்க செயலாளர் ஐகோ அருணகிரி, எடிசன், ராஜன், அந்தோணி சாஜி, சேகர், இன்பராஜ், அமிர்தராஜ், கந்தமுருகன், யாசின்பாய், ஏபிஜிபியின் மாவட்ட தலைவர் சாய்குமரன், பொன்கிருஷ்ணன், சுப்பிரமணியன், சிவனத்தேவர், லிவிங்ஸ்டான், பொன்சிங், ராஜதேவி, வழக்கறிஞர் Nelson, Saint Mary's Peter, Soundar, Parvathi, Aruna, Sam, Dharmaraj, Gnanasekar, Arulraj, Andan sound service Kumar ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை முருகன்குறிச்சி நண்பர்கள் குழு நிர்வாகிகள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
குறிப்பாக பகுதியில் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு ஒரு வைப்ரண்டாக நடைபெறுகிறது என்றால் அதற்கு இந்த ஃப்ரெண்ட்ஸ் கிளப் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது.
அன்பான இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கிற காவல்துறை போக்குவரத்து ஆய்வாளர் பெருமக்களே, நம்முடைய அரசு மருத்துவமனை செவிலியர்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகளாக முருகன்குறிச்சி பகுதியில் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு பண்டிகைகளை மிக விமர்சையாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு துவங்கப்பட்டது. நண்பர்களாக கூடி நாங்கள் இந்த இடத்தில் ஒரு சிறிய கிறிஸ்துமஸ் மரங்கள் அமைத்து அந்த இடங்களை அலங்கரித்தோம். படிப்படியாக காலகட்டத்தில் அருமையாக அந்த ஏரியா முழுவதுமாக அலங்கார விளக்குகள், விளம்பர பலகைகள் மற்றும் அருமையான ஒரு குடில் மேஞ்சர் அமைத்து பொதுமக்களை மகிழ்விக்கிறக்காண்டி நாங்கள் கடந்த நாற்பத்தொம்பது வருஷமாக நண்பர்களாக கூடி செய்கிறோம். வியாபார பெருங்குடி மக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இப்பவும் இந்த பகுதியை மிக மகிழ்ச்சிகரமாக ஆக்குவதற்காகவும் அதை தொடர்ந்து தேவையுள்ளோருக்கு புத்தாடைகள் மற்றும் சில உதவிகளை செய்யவும் நண்பர்கள் நாங்கள் முன்வந்து வருடா வருடம் அதை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். பொதுமக்கள் அனைவரும் இந்த நண்பர்கள் குழு சேவையை பாராட்டி வருகிறார்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.